வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே. கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு ஜாதக அலங்காரம் என்னும் நூலில் பரணி நட்சத்திரத்தின் பலன்கள் என்ன என்று நம்ம பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவன் தன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியவனாக இருப்பான். மெய்யறிவு பெற்றவனாக இருப்பான். குறுகிய காலமே உறங்குவான். எப்பொழுதாவது தான் சினம் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அறச்செயல்கள் அனைத்தும் செய்யக்கூடியவன். வாழ்க்கை வசதிகளை பெற்றிருப்பவன். தன்மானத்தையும் நற்பெறத்தையும் நற்பெயரையும் காக்கக்கூடியவன். வெற்றிலை பாக்கு தரிப்பதில் ஆர்வம் உடையவன். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று உறுதியாக பேசக்கூடியவன். சரீரத்தில் இடப்பாகத்தில் மச்சம் உடையவன். மிக கூர்மையான புத்தி உடையவன். மனைவியின் வார்த்தைகளை கேட்டு நடப்பதில் மகிழ்ச்சி உடையவன். சிரித்திருக்கின்ற முகவாக கட்டையை பெற்றிருப்பான். சிரித்த முகம்னு சொல்றது, அதுக்கு தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதுவே பரணி நட்சத்திரத்தின் பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.